கொடுங்க.
சத்தியமங்கலம் புலிகள் காப்பகம், அரசு வனத்துறை, நுகர்வோர் பாதுகாப்பு மற்றும் சாலை பாதுகாப்பு சங்கம் தமிழ்நாடு, அரிமா சங்கம் சத்தியமங்கலம், காமதேனு கலை அறிவியல் கல்லூரி மாணவர்கள் இணைந்து நெகிழி என்னும் பிளாஸ்டிக் பொருட்களை தவிர்ப்போம், நம்மை சுற்றுச்சூழலை காப்போம் என்ற 3 நாள் சமூக சேவை இயக்கத்தினை செய்து வருகிறார்கள். மூன்றாவது நாளான இன்று கொங்கள்ளி மலைக்கோயிலை சுற்றியுள்ள வனப்பகுதிகளில் பிளாஸ்டிக் பொருட்களை அகற்றிக் கொண்டிருக்கின்றனர். அதன் ஒரு பகுதியாக
குரங்குகளுக்கு
குரங்குகளுடன் நம் மாணவர்கள் ஒரு மணி நேரத்தில் அன்பாக பழகி எவ்வளவு ஒரு ஆனந்தமான ஒரு பொழுதுபோக்கினை கழித்து கொண்டு இருக்கிறார்கள்.
விளையாடி
உணவு ஊட்டுவதிலிருந்து எவ்வளவு அருமையாக ஊட்டிக்கொண்டும் சாப்பிட்டு கொண்டும் இருக்கிறார்கள்.
கூப்பிடுறா. சரி, நான் கொடுக்குறேன்.
காலையில் கரடி கூட்டத்தை பார்த்தார்கள், இரவில் யானை கூட்டத்தை பார்த்தார்கள், காட்டெருமைகளை பார்த்தார்கள்.
கரடி வர்றா.
எல்லாவற்றுக்கும் மேலாக காலையில் வனவிலங்கான குரங்கினை தன் நண்பர்களாக ஆக்கிக்கொண்டு என்ன ஒரு களிப்பாக சந்தோஷமாக காலை பொழுதினை இந்த 8 மணி நேர பொழுதினை சந்தோஷமாக கழித்து கொண்டிருக்கிறார்கள்.
எங்கடா? இவன் அங்க நின்னுட்டுக்கிற குரங்கு அங்கிருந்து இவனை பிடிக்கிற மாதிரி வந்து அப்படியே இந்த பக்கம் ஜம்ப் பண்ணி அப்படியே இவன் குரங்கு காட்டி துப்பி தப்பிச்சுட்டு.
நெகிழி என்னும் பிளாஸ்டிக் பொருட்களை தவிர்ப்போம், சுற்றுச்சூழலை காப்போம். பிளாஸ்டிக் பொருட்களை தவிர்ப்போம், சுற்றுச்சூழலை காப்போம். காமதேனு கலை அறிவியல் கல்லூரி மாணவர்கள் இவ்வளவு அழகாக வெகு விரைவாக எளிதாக குரங்கினை தனக்கு நண்பனாக்கி கொள்வார்கள் என்று சற்றும் எதிர்பாரவில்லை.
குடுறா மாப்பிள, ரெண்டு கால்ல நிக்கிற மாதிரி கொடு.
ஒரு மணி நேரத்தில்
ஏய் ஏய், பொறுமை பொறுமை. டேய், பின்னாடி விஸ்கன் போகாத.
வனப்பகுதியில் உள்ள குரங்குகளை தனக்கு நண்பனாக்கி கொண்டார்கள். என்ன ஒரு ஆச்சரியம், வியப்பு.
அவன் ஊட்டி விட்டான்டா.
ஊட்டியே விட்டுட்டார் பாருங்க, எப்படின்னு பாருங்க. அடா அடா, என்ன ஒரு சந்தோஷம் பாருங்க. இரவினில் ஆனை கூட்டத்தை பார்த்தார்கள், காட்டெருமைகளை பார்த்தார்கள்.
அங்க வாரு.
இந்த அருகில் உள்ள குட்டையில் புகைப்படம் எடுக்கிறார்கள், காணொளி எடுக்கிறார்கள், ஆச்சொலி ஓட்டுறார்கள்.
வாயில அங்க வாரு.
அட போடா வேலையை பார்த்துட்டே நீ காய, என்ன ஒரு சந்தோஷமாக ஊட்டி கொண்டிருக்கிறார்கள்.
அங்க வாரு.
ஆஹா, அதுவும் கிடைச்சதே போதுன்னு சபரியும் போல சாப்பிட்டு இருக்குது. அடா, என்ன ஒரு சந்தோஷம், என்ன ஒரு
டேய் மாப்பிள, இங்க வாரு, ஊட்டி விட்டுருக்கான். டேய், நீ வாயில ஓட்டின்னு குழம்பிடுவ.
அடாடாடாடாடாடா. பெரும்பாலான அருமையான நிகழ்வுகளை எடுக்க இயலவில்லை.
எனது குறைபாட்டினால் என்பது நன்றாகவே தெரிகிறது. இதை எடுப்பதற்கு 1000 கேமராக்கள் தேவைப்படும் போல் உள்ளது. ஒரு கேமரா வைத்து எதை செய்ய முடியும்? இந்த சிறிய கேமராவை வைத்துக்கொண்டு அடடடடடடா, என்ன ஒரு அழகு, என்ன ஒரு வனப்பு, என்ன ஒரு அற்புதம். இந்த வன வளத்தினை காப்போம் என்று வன விலங்குகளோடு என்ன ஒரு சந்தோஷமாக கொண்டாட்டம், குதூகலம். ஆஹா, வந்திருப்பதோ 18 மாணவர்கள், ஆனால் இவர்கள் அனுபவிப்பதோ 18,000 சந்தோஷங்கள்.
நம்ம மாதிரி டெய்லி குரங்கு சோறாக்கி போடுறதுக்கு தானே சொல்லாத. ஏன்னா எனக்கு
ஒவ்வொருவரும் ஒவ்வொரு எண்ணத்தில், ஒவ்வொரு கோணங்களில், ஒவ்வொரு நினைப்புகளில் என்னென்ன மாதிரியெல்லாம் சந்தோஷமாக காலையில் அனுபவிச்சுக்கிறாங்க பாருங்க. நன்றி, நன்றி. துளாவி துளாவி துரத்தி துரத்தி ஊட்டி கொண்டிருக்கிறார்கள். சத்தியமங்கலம் தாளவாடி ஒன்றியம் கிராம வனக்குழு தலைவர் MR Subbanan அவர்களுக்கும், பைனாபுரம் ஊராட்சி மன்ற தலைவி அம்மையார் அவர்களுக்கும், ராணி அம்மையார் அவர்களுக்கும், துணைத் தலைவர் சிவகுமார் ஐயா அவர்களுக்கும், இந்த வனத்துறையினருக்கும், காமதேனு கலை அறிவியல் கல்லூரி நிர்வாகத்திற்கும், தமிழ்நாடு அறிவியல் இயக்கம் ஈரோடு மாவட்ட நிர்வாகிகளுக்கும் நாம் மிகுந்த நன்றி கடன் பட்டிருக்கிறோம். இது போன்ற அருமையான அற்புதமான ஒரு சந்தோஷமான இந்த 18 மாணவர்கள் அனுபவித்ததற்காக ஒரு வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்தமைக்காக சத்தியமங்கலம் புலிகள் காப்பகத்திற்கும் இந்த கொங்கள்ளி கோவில் நிர்வாகத்திற்கும் 2 நாள் உணவு, தங்குமிடம், டீ, காஃபி, பிஸ்கட் போன்ற உணவு பண்டங்களை கொடுத்தும் மற்றும் இந்த பகுதியை சார்ந்த வனத்துறை வனவர், வனக்காவலர், வாட்சர் போன்ற அனைத்து வனச்சரக வனத்துறை நண்பர்களுக்கும் மற்றும் குமாரசாமி வனத்துறை முன்னாள் ஓட்டுநர் ஓய்வு பெற்றுவிட்டார், அவருடைய பங்களிப்பு மிக மகத்தானது. அனைவருக்கும் நுகர்வோர் பாதுகாப்பு மற்றும் சாலை பாதுகாப்பு சங்கம் தமிழ்நாட்டின் சார்பாக நாங்கள் என்றென்றும் நினைவில் வைத்திருப்போம். நன்றி கடன் பட்டவர்களாகவும். நன்றி, நன்றி, நன்றி.